அச்சம் மடம் நாணம் பயிர் போட ரேணுகா வரப்போறா. வந்துட்டா. கதவை மெதுவா சாத்துறா. பூ போன்ற பாதங்கள்ல மெதுவா அடி எடுத்து வைக்க போறா. மெதுவா மெதுவா.
சீக்கிரம் படு மாமா.
அட ஓட்டப்ப சரியா ஓட்டு.
இப்படியே ஊரு பூரா தள்ளினா வசதியா இருக்கும்.
நீ வாங்குற சம்பளத்தை கொடுத்து போடுறியா? மாப்பிள மாப்பிள கடுதாசு வந்திருக்குது வாங்க.
அதுக்கு தான் கவர்மெண்ட்ல ஆள் வச்சுக்காங்களே, நீங்க ஏன் இப்படி வேகாத வெயில் அலைவீங்க?
இந்தாங்க சார்.
குடுத்து போட்டியல்ல, கொஞ்சம் சோழி போய் பாருப்போ. கடுதாசுல என்ன மாப்பிள எழுதிருக்கு?
மேல விலாசம் எழுதியிருக்கு, உள்ள விஷயம் எழுதியிருக்கு. கிழிச்சு பார்த்தேன்னு சொல்லணும். மாமா, எனக்கு இன்ஸ்பெக்டர் வேலை கிடைச்சிருக்கு.
அடிசக்கேனா
ரேணு ரேணு, எவ்வளவு நேரமா ட்ரெஸ் பண்ற? ரயில் நமக்காக காத்துட்டு இருக்காது. டைம் ஆகுது, சீக்கிரம் புறப்பட்டு வா. ரேணு, ஏன் ரேணுவா அது? ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்கே. இவ்வளவு லட்சணமா இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்ததே இல்லையே. அம்மா, இவ்வளவு நாளும் இதெல்லாம் எங்க மறைச்சு வச்சிருந்த? யாருக்காக மறைச்சு வச்சிருந்த?
என்ற வீட்டுக்காரருக்கு.
எல்லாம் கரெக்ட், வாயை மட்டும் திறந்துடாத. அம்மா, உங்க அப்பா எங்க?
எங்க ஐயா மேல இருக்குது.
ஐயா, ஐயோ ஐயோ ஐயோ. மாமனாரே மாமனாரே, சீக்கிரம் வாங்க, ரயில் போயிட போகுது.
டான் டட டான் டட டான் டட டான் டட டாய். டான் டட டான் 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 டட டான் டட டாய். நாமெல்லாம் பட்டணக்கரைக்கு போறவெல்லாம் மாப்பிள, அதனால உங்க அங்கலாக்கையும் டவசையும் தெரிஞ்சு சிக்க வச்சுட்டு இருக்கோம். நல்லா இருக்குதாமணி?
ஃபர்ஸ்டா இருக்குதோ போய்.
ம், உங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு நான் பட்டணத்துக்கு போறேன். வாங்க.
ஏய், என்ன எழுப்பி சும்மாவா? நல்லுப்பா. இந்தாப்பா.
வேண்டாங்க.
ஏன்பா?
உங்க பேர் காளிங்க தானே?
ஆமா.
இந்த செக்ஸ் உங்ககிட்ட காசு வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
யாருப்பா மிஸ்டர் எக்ஸ்?
அவர் ஊருக்குள்ள பெரிய மனுஷங்க.
ஊருக்கு தான் ஒரு பெரிய மனுஷன், எனக்கு இல்ல. இந்தா.
வேண்டாங்க.
உனக்கு வேணா நான் கொண்டு போய் கோயில் வண்டியில போடு. இந்தாப்பா.
வராங்க.
ஏன்பா பெட்டி வைக்கிறேன்?
மிஸ்டர் எக்ஸ் உங்களுக்கு வண்டி அனுப்பிச்சிருக்காரு, வாங்க சார் போலாம்.
எந்த வண்டியில போகணும்னு எனக்கு தெரியும், பெட்டியை கொண்டா. யாருப்பா அந்த மிஸ்டர் எக்ஸுங்கிறது?
அவர் பேரு சேவியருங்க. மிஸ்டர் எக்ஸ்ன்னு கூப்பிடுவாங்க. வெளிநாட்டுல இருந்து வந்தவருங்க. பெரிய கோடீஸ்வரர். ஊருக்குள்ள ரொம்ப செல்வாக்குங்க.
அட மெதுவா திருப்பு, கொலசாச்சில் போகுது.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏய், கதவை பேத்துறாத, இரு.
இதான் நம்ம வீடா?
புரிஞ்சுக்கோ.
ஐ, வீட்டுக்குள்ள தோட்டமெல்லாம் இருக்குது போய்.
யாருங்க மாப்பிள்ளை, இதெல்லாம் நம்ம வீடுங்களா?
ஆமாங்க.
தூக்கிட்டு வாங்க.
இந்த வீட்டை பார்த்த உடனே என் அங்கமெல்லாம் கூசுத போய்.
வீட்டுக்குள்ள யாரும் இல்லையா?
இது இப்படியா தள்ளுறது?
என்ன கதியாக போறணும்?
Ladies and gentlemen, I have great pleasure in inviting all of you to this evening's party. நம்ம லொக்காலிட்டியில இருக்கிற டி ஃபோர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர் காளிங்கனை ஆஸ் அ டிஐஜி உங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்துறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சட்ட விரோதமான காரியங்கள் நிறைய நடக்கிற இந்த நேரத்துல மிஸ்டர் காளிங்கன் மாதிரி டைனமிக் ஆபீசர்ஸ் நம்ம நாட்டுக்கு ரொம்ப தேவை. இந்த பார்ட்டி ஏற்பாடு பண்ணது வள்ளல் mister X. Hello D I G sir. Good evening mister X. May I introduce Inspector Mister Kalingan, Mister X.
Hello.
Hello.
நீங்க புதுசா வந்து ஜாயின் பண்ற இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி யாருக்கும் கை கொடுக்காதீங்க. இப்ப பாத்தீங்களா, உங்க கை என் கைக்குள்ள.
You are right. ஊர்ல எல்லாரும் உங்களை பெரிய மனுஷன் சொன்னாங்க, அதனால தான் கை கொடுத்தேன்.
இன்னையில இருந்து போரூர் போலீஸ் ஸ்டேஷன்ல டியூட்டில ஜாயின் பண்ண போறீங்க. You know the station?
Head constable காட்டியிருக்காரு sir.
Good. நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்ல பேர் வர மாதிரி நடந்துங்க.
Yes sir.
Yes, D I G Balakrishnan here. Array, Porur police ஸ்டேஷன்ல இருந்தா யார் பேசுறது? ஹெட் கான்ஸ்டபிளா? என்னையா? அரே, பிராத்தலா? ஹோட்டல்லையா? வீட்லயா? வீட்லயேவா விசாரம் பண்றாங்க? அந்த பொண்ணை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்கீங்களா? சரி சரி, நான் அனுப்புறேன். நீங்க போற ஸ்டேஷன்ல முதல் case prostitution case. I wish you all the very best.
Thank you sir.
Right.
Good morning sir. Head constable எங்கய்யா?
Tea கடை வரைக்கும் போயிருக்கார் சார்.
டியூட்டி நேரத்தில் டீயா? போய் கூட்டி வாயா.
சரி சார்.
வணக்கம் சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும். உன் பேரு?
ஜீவா.
சொந்த பேரு?
ஜீவாதா. நீங்க தான் புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டரா சார்?
அடிக்கடி ஸ்டேஷனுக்கு வந்த அனுபவம் பேசுதா?
Yes sir.
நல்லா சிரிக்கிறேன். உன்னை பத்தி ஹெட் கான்ஸ்டபிள் சொன்னாரு. இப்ப நீ செய்யற தொழில் உங்க குல தொழிலா?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, நான் மட்டும்தான்.
ம், என்ன அப்படி பாக்குற?
உண்மையிலேயே நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க சார்.
உங்க தொழில நீங்களா தேடி போவீங்களா இல்ல அவங்களா தேடி வருவாங்களா?
நான் தான் தேடி போவேன். சமயத்துல அவங்களாவும் வருவாங்க. பை the வே, நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரேன்.
அதுக்கு வேற பாருமா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, துணைக்கு சம்சாரமும் கூட ஒரு மேசக்காரர் இருக்காரு, ஒண்ணும் நடக்காது. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்து பிராஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சியா?
Mister, what nonsense you are talking.
English வேறயா? உங்க தொழிலுக்கு அவசியம் தேவைதான்.
மறுபடியும் அப்படி பேசாதீங்க.
என்னம்மா என்னாச்சு? என்ன சார் என்னாச்சு? என்னம்மா என்ன என்னாச்சு என்னாச்சு
என்னையாது ஒரு பிராஸ்டிடியூட் கைது பண்ணிட்டு வந்தா நேரா லாக்கர் தள்ளுவியா? கேரளா கூட சென்னையா மரியாதை கொடுத்துட்டு
சார்? சார் நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க சார்.
என்ன பேசுற நீ?
அது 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 வந்து அது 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 என் மகன் சார்.
மகளா? அப்பவே நினைச்சேன், மூக்க பார்த்தோன்னே அசல் அப்பா மூக்கு மாதிரியே இருக்குன்னு. அந்த பொண்ணுங்க கைது பண்ணிட்டு வந்தே அந்த பொண்ணுங்க
சார் அந்த பொண்ணு பசிக்குதுன்னு சொல்லிச்சு, பர்க்கியும் டீயும் வாங்கி கொடுக்க சொல்லி கான்ஸ்டபிள் விட்டு வந்துருக்கேன் சார்.
போய் கூட்டி வா.
Yes sir.
நீங்க என்ன தொழில் பண்றீங்க? உண்மையிலேயே இப்ப நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
Press reporter.
Beautiful job, beautiful job. உங்க அப்பா ஒரு பிராஸ்டியூட் கைது பண்ணிட்டு வந்துட்டு போன் பண்ணாரு. அந்த பொண்ணு நீங்க நினைச்சுக்கிட்டு ஒரே கன்ஃபியூஷன். உட்காருங்க. இப்ப நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
Press.
Press reporter.
அது என்னங்க மாப்பிள்ள ஃபேனு வந்திருக்கு ஃபேனு வந்திருக்குன்னு காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க?
அது பேர் இல்ல, போனு.
போனுங்களா?
இத பாரு ரேணு, அரசாங்கத்துல என்னோட உபயோகத்துக்காக இந்த போனை கொடுத்துருக்காங்க. இதுல கிணி கிணி கிணின்னு மணி அடிக்கும்.
அது எப்படிங்க மாப்பிள்ள?
கினி கினி நடிக்குமாமா?
நல்லா இருக்குது.
நான் சொல்றத கவனமா கேட்டுங்க.
கை கட்டி கிளம்புனி.
இதுல மணி அடிச்சா யாராவது என்ன கூப்பிடுறாங்கன்னு அர்த்தம். நான் வீட்டுல இருந்தா இருக்கேன்னு சொல்லுங்க, ஸ்டேஷனுக்கு போயிருந்தா போயிருக்கேன்னு சொல்லுங்க. புரியுதா?
மறுபடியும் சொல்றேன், இதுல மணி அடிச்சா யாராவது என்ன கூப்பிடாங்கன்னு அர்த்தம். போட்டு குழப்பிக்காதீங்க.
கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் போங்க.
அதுதானுங்க மாமா என் கவலையே.
மாப்பிள்ளை தமாஷ் பண்றாரு.
சரி சரி, கோச்சுக்காத. ரெண்டு மணிக்கா? அப்படித்தான் சொல்வேடி, ரெண்டரை மூன்று ஆயிடும். நான் வரேன் சொல்றேன்ல, நீ ரெடியாரு, அப்புறம் லேட் ஆயிட போகுது. ஆமா, என்ன வச்சு நான் சொல்றியா? என்னடி, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்கு தானே நான் போன் பண்ணேன். நான் சொல்ல வந்தது என்னன்னா, ஹலோ, என்ன சார் கட் பண்ணிட்டீங்க?
ஏமா நீ மனசுதான் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஹெட் கான்ஸ்டபிள் பொண்ணாச்சேன்னு ஓசியில போனை கொடுத்தா அரை மணி நேரமா காதுல வச்ச போனை எடுக்கவே மாட்டேங்கிறியே. அதுவும் பேசக்கூடிய விஷயங்களே பேசுறீங்க.
இல்ல சார், முக்கியமான விஷயம் சார்.
அதை விட முக்கியமான விஷயம் கொடு. என் வீட்டுக்கு போன் வந்திருக்கு, பொண்டாட்டி கிட்ட பேசணும்.
உங்க பொண்டாட்டிக்கிட்டியா சார்?
பெல் அடிக்குது,
அப்ப நான் போகவா சார்?
அதையும் நானே சொல்லணுமா?
எப்போய் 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 என் வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு போனாரு?
ஏனமணி என்ன சொல்லி போட்டு போனாரு?
மணி கிணி கிணி நடிச்சா யாராவது பேசுவாங்கன்னு சொன்னார்ல.
ஆமா,
வா, மணி அடிக்குது, வந்து என்னன்னு கேளு வா.
அட நீயே போய் சொல்லுமா, வீட்டுக்கார டேஷனுக்கு போயிட்டாரு. நான் கொஞ்ச நேரம் ஜாலியா ஊஞ்சல் ஆடிட்டு பேப்பர் பாக்குறேன். பிஸ்கட் திங்கிறியா?
வீட்டுல ஒருத்தரும் இல்ல. என்ற வீட்டுக்காரரு வெளியே போயிருக்கிறாரு. என்ற வீட்டுக்காருக்கு இன்னைக்கு சம்பள நாளு, அதான் நேரத்திலேயே போயிட்டாரு. என்னது நான் சொல்லிட்டே இருக்கேன், மறுபடியும் அடிச்சுட்டே இருக்கிற? நான் சொன்ன நீ கேட்க மாட்டேன். இரு இரு, அப்படியே கிணிக்கின்னு நடிச்சுட்டே இரு. என் கையில கூட்டிட்டு வரேன். இரு இரு இரு, அப்படியே. எப்போ எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, கிணிக்கின்னு நடிச்சுட்டே இருக்குது.
நீ நடமணி, அந்த மொட்டை பையனை நான் ஒரு கை பாத்துக்கிறேன். வா வா மாமணி.
வா கேளு. ம், நான் சொன்னேன் நீ நம்பல இல்ல, இப்ப பாத்தியா?
ஏண்டா அம்மணி எத்தனை சரக்கா சொன்னா வீட்டுல யாரும் இல்லைன்னு மறுபடியும் கிணிங்க கிணிங்க கிணிங்கன்னு அடிச்சிட்டு இருக்க ராஸ்கோல்.
எப்போ நீ மிரட்டணும்னு பயந்து போயிட்டா பாத்தியா?
இதுக்கு தான் ரமணி வீட்டுல என்ன போல ஒரு ஆள் இருக்கணும். இருக்காத வேலை பாரு. பட்டிக்காட்டுல பிறந்துதானே உனக்கு என்ன தெரிய போகுது?
வேணும் வேணும், டியூட்டி டைம் ஆயிடுச்சு. சாயங்காலம் வரைக்கும் மறக்காம இருக்கிற மாதிரி ஒண்ணு கூட. சாயங்காலம் வரைக்கும் மறக்காம இருக்கிற மாதிரி உன்னை சாயங்காலம் வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒண்ணு கொடுன்னு கேட்டேன். அதான் நேற்று ராத்திரி கொடுத்தியே.
மாப்பிள, ஏனுங்க அம்மணி போட்டு தொந்தரவு பண்றீங்க? என்ன கேட்டா நான் கொடுக்க மாட்டேனுங்க.
கொடுத்துருவீங்க. உங்களை ஏன் சிரமப்படுத்துறதா?
இதுல என்ன சிரமம் மாப்பிள? ஆமா, கிஸ்துன்னா என்னங்க மாப்பிள?
ரோசா ரோசா
ஓ, கிஸ்துன்னா ரோசா போங்களா? குடுங்க குடுங்க குடுங்க, அம்மனிக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அம்மனிக்கு எப்படியாவது ரோசா பூ வாங்கி கொடுத்துடணும். மாட்டிக்கிச்சு. அம்மணி அம்மணியா அம்மணியோ, உங்ககிட்ட ஒண்ணு நான் கேட்கலான்னு நினைக்கிறேன், தப்பா நினைக்க மாட்டியா?
பரவாயில்ல கேளுங்க.
அது கிஸ் கூட.
என்ன என்ன என்னாச்சு?
இன்ஸ்பெக்டர் சாரா? வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ஆளை பாருங்க சார், வயசுக்கு ஏத்த புத்தி கொஞ்சம் கூட இல்ல, என்கிட்ட கிஸ் கேக்குறாரு.
யாருங்க மாப்பிள்ள, நீங்க அம்மணி தானே சொன்னீங்க கிஸ் ரோசா பூன்னு. நீங்க அம்மணி கேட்டீங்க, நான் எந்த அம்மணி கேட்டேன் வாங்கிட்டேன்.
சாரி, இது என் சம்சாரம், இது என் மாமனாரு. டியூட்டிக்கு போகும்போது சம்சாரத்துக்கிட்ட ரோசா பூ கேட்டேன், அது இப்படி. அப்போ
அம்மா, இன்னைக்கு பேப்பர்ல லாட்டரி குழுக்கள் வந்திருக்குல்லம்மா.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
நீங்க சொன்னா சத்தம் போடுவீங்க.
ம், இந்த மாசமும் லாட்டரி சீட்டு வாங்கிட்டியா? ஏ மீனாட்சி, நீ வாங்குற சம்பளத்துக்கு உனக்கு இதெல்லாம் தேவையா?
நான் வீட்டு வேலை செய்யறவ, எங்க வீட்டுக்கார டிரைவரு, இதுல என்னத்த சம்பாதிச்சிட போறோம்? ஏதோ பிறக்க போற குழந்தையாவது நல்லா இருக்கட்டுமேனு ஒரு நப்பாசு தான். கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கம்மா.
ம், கொண்டா. நீ எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்ட. ஏய் மீனாட்சி, உன் சீட்டுக்கு பரிசு விழுந்திருக்குடி.
எனக்கா? நல்லா பார்த்து சொல்லுங்கம்மா.
ஏய் உண்மைதான்,
ஒரு நூறு ரூபாய் விழுந்திருக்குங்களா?
அடி பைத்தியம், முதல் பரிசு அஞ்சு கோடி ரூபாய் விழுந்திருக்கு.
அஞ்சு கோடியா? அப்படின்னா எவ்வளவு?
அது நிறைய. நீ ஒரு லட்சாதிபதிக்கு மேல ஆயிட்ட. உன் பையன் அதிர்ஷ்டக்காரன், வயித்துல இருக்கும் போதே உன்னை கோடீஸ்வரி ஆக்கிட்டான். உன் நல்ல மனசுக்குதான் மீனாட்சி இந்த பரிசு விழுந்திருக்கு. இத பாரு, இந்த சீட்டை வேற யார்கிட்டயும் காட்டாத. உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி பேங்க்ல டெபாசிட் பண்ண சொல்லு.
ம், நான் போய் எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு வரேன்.
போயிட்டு வா. மறுபடியும் சொல்றேன், இந்த சீட்டை வேற யார்கிட்டயும் காட்டிடாத.
ம்.
ஏய், ஏன் இவ்வளவு பதட்டமா ஓடி வர்ற?
நான் ஒரு லாட்டரி சீட்டு வாங்கியிருந்தேன்ல, சொன்னா ஆச்சரியப்படுவீங்க.
ஆமா,
அதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் விழுந்திருக்கு.
அஞ்சு கோடியா? நிஜமாலுமா சொல்றேன்?
இத பாருங்களேன், எங்க முதலாளி அம்மா தான் பார்த்து கரெக்டா சொன்னாங்க.
பரிசு விழுந்துருச்சு இல்ல, பிறக்க போறது ஆம்பளை பையன் தான்.
அது இருக்கட்டும், இத கொண்டு போய் முதல்ல பேங்க்ல டெபாசிட் பண்ணுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும். இது பெரிய தொகை, எப்படி போறதுன்னு எங்க முதலாளிக்கு தான் தெரியும். நான் அவரை போய் கேட்டு வந்துடுறேன். நீ துணி மாத்திட்டு ரெடியா இரு. வந்த உடனே கோயிலுக்கு போறோம். மாசம் மாசம் நிக்காத, முதல்ல என் துணி எடுத்து வைப்போ.